மது, மது, மது,
வாங்க மாமி, உட்காருங்க.
எப்படி இருக்க மது?
நல்லா இருக்க மாமி.
இந்தா நான் வந்த விஷயத்துக்கு வரேன் நேராவே. காசு உங்க அம்மா சீட்டு காசு வந்துச்சு, இந்தா இதை எடுத்து உன்னோட அக்கௌண்ட்ல போட்டு வச்சுக்கோ.
இல்ல மாமி, இப்ப நான் இது வாங்குறது சரியா வராது. இப்ப அம்மா ஸ்தானத்துல சித்தி தான் இருக்காங்க. நீங்க சித்தி கிட்டே கொடுத்துருங்க மாமி.
உன்னை சுத்தி என்னென்ன பண்றாங்கன்றது தெரியுது, அக்கம் பக்கம் சொல்றாங்க. சேஃப்டியா உஷாரா இருந்துக்கோன்றக்காக தான் உன்கிட்ட எடுத்து வந்து கொடுத்தேன்.
இல்ல மாமி, நீங்க சொல்றது தப்பு மாமி. இந்த காசு நான் வாங்குறது சரியா இருக்காது. நீங்க சித்தி கிட்டே கொடுத்துருங்க. இப்ப அம்மா இல்லாத இதுக்கு அவங்க தான் என்ன அம்மாவா இருந்து பாத்துக்கிறாங்க. நான் வாங்கினேன்னா அது தப்பா இருக்கும். நீங்க அவங்க கிட்டே கொடுத்துட்டு போயிடுங்க.
இதுக்கப்புறம் உன் விருப்பமா. சரி விடு, நான் அவங்ககிட்டயே கொடுத்துருவேன் காசை.
அண்ணி
அம்மா நானே உன்னை கூப்பிடலாம் நினைச்சேன், நீ ஏன் வந்துட்டேம்மா.
சொல்லுங்க அண்ணி.
மது அம்மா சீட்டு காசு வந்துச்சு, அதை உன்கிட்ட கொடுத்துட்டு போயிடலான்னு தான் வந்தேன் நானு.
அந்த காசு அவங்க அம்மாவோடது. அவங்க அம்மா அவளுக்காக சேர்த்து வச்சிருப்பாங்க. நீங்க அவ அக்கௌண்ட்லயே போட்டுருங்க அண்ணி. அது அவ கல்யாணத்துக்கு உபயோகப்பட்டுட்டோம். அது இல்லாம நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன். இப்பதான் அதை நான் உணர்றேன். ஆயிரம் இருந்தாலும் அந்த குழந்தை என்ன அம்மாவா நினைக்குது. நான் தான் அதை வேற்றுமையா நினைச்சிட்டேன். என் மேலதான் நிறைய தப்பு இருக்கு அண்ணி. அதனால இந்த பணத்தை அவ பேர்லயே போட்டுருங்க.
சித்தி, நீங்களும் ஏன் சித்தி மாமி மாதிரியே பேசுறீங்க? அம்மா இருந்தா அந்த காசு அம்மா தானே வச்சிருந்திருப்பாங்க. அம்மா ஸ்தானத்துலதான் நான் சித்தி நான் உங்களை பாக்குறேன். நீங்களே வச்சுக்கோங்க சித்தி, அந்த காசு எனக்கு வேண்டாம் சித்தி.
இந்தாம்மா, அவ சொல்றதும் கரெக்டு தான். சரிம்மா, நான் கொடுத்துட்டேன், கிளம்புறேம்மா.
சித்தி, வேலைக்கு கிளம்பிட்டேன் சித்தி. சாப்பாடு கட்டிட்டீங்களா?
மகாராணிக்கு சீவி சிங்காரிச்சின்னு கிளம்ப தெரியுதுல்ல? காலைல எழுந்து சாப்பாடு செஞ்சு கட்டி எடுத்துன்னு போகணும்னு தெரியாதா? முதல்ல நான் எதுக்கு உனக்கு கட்டி தரணும் சாப்பாடு? அதெல்லாம் செய்ய முடியாது. போய் எங்கேயா கேண்டீன்ல வாங்கி சாப்பிடு.
காசு என்கிட்ட இல்ல சித்தி. ட்ரெயின் பாஸுக்கே உங்ககிட்ட தான் சித்தி இன்னைக்கு வாங்கலான்னு இருந்தேன். சேலரி மொத்தம் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். சேர்த்து கொடுத்தீங்கன்னா நான் கேன்டீன்ல வாங்கிக்கிறேன் சித்தி.
அங்க ஃப்ரிட்ஜு மேல ஐம்பது ரூபா வச்சிருப்பேன், போகும்போது எடுத்துன்னு போ.
சித்தி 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 ரொம்ப பசிக்குது சித்தி. காலையிலயே சாப்பிடல சித்தி, மத்தியானமும் சாப்பிடல. நீங்க ஐம்பது ரூபா கொடுத்தது ட்ரெயினுக்கே சரியா போயிடுச்சு. சாப்பிட எதனா இருந்தா கொடுங்க சித்தி.
சாப்பிடலையா? நான் எதுவுமே செய்யலையே. ஃப்ரிட்ஜில் நேத்து வச்ச பழது இருக்கும், அதை வேணும்னா எடுத்து போட்டு சாப்பிடு.
சரிங்க சித்தி.